ஜூன் நான்கு ஆக்கிரமிப்பால் பாதிக்கப்பட்ட அப்பாவி குழந்தைகளுக்கான சர்வதேச தினம். ஐக்கிய நாடுகள் சபை ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் நான்காம் தேதி சர்வதேச ஆக்கிரமிப்பால் பாதிக்கப்பட்ட அப்பாவி குழந்தைகள் தினம் என்ற குழந்தைகளின் உரிமைகளை பாதுகாப்பதில் தனக்கென உறுதிப்பாட்டை அறிவித்துள்ளது. போர் நடைபெறும் நாடுகளில் தான் ஆக்கிரமிப்பு மற்றும் ஒடுக்குமுறைகளால் பாதிக்கப்படும் குழந்தைகள் அதிகம் என சொல்லப்படுகிறது. ஆப்பிரிக்க நாடுகளான காங்கோ, நைஜீரியா, சாஹேல், சூடான் மற்றும் சிரியா, ஏமன் ஏமன் மாதிரியான பகுதிகளிலும் மியான்மரிலும் இஸ்ரேல், பாலஸ்தீனத்திலும் வசிக்கின்ற குழந்தைகள் அடக்குமுறைக்கு அதிகமாக ஆளாகி வருகின்றனர். அண்மை காலமாக உலகில் அடக்குமுறைக்கு ஆளாகி வரும் குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. பதட்டமான மற்றும் மோதல் சூழல் நிலவும் பகுதிகளில் வசித்து வரும் இருநூத்தி ஐம்பது மில்லியனுக்கும் மேற்பட்ட குழந்தைகளை பாதுகாக்கும் விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியுள்ளது. அதற்காக சர்வதேச மனித உரிமை மீறல் சட்டத்தின் மூலம் இதை வலுவாக ஒடுக்க வேண்டியுள்ளது என ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது.